வாழ்க்கைய சேர்த்து குர்ஆனோடு இணைந்ததாக தனது வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு குர்ஆனோடு பயணிக்கிறார்களோ, குர்ஆனோடு யார் இதுல பயணம் செஞ்சு கொண்டு அவர் எந்த உலகத்துல எந்த உச்சையும் தொடட்டும், உலகத்துல எந்த துறையிலையும் ஹலாலான துறைகள் எந்த துறையிலையும் போகட்டும், அவர் எந்த தொழில் ரீதியாக போகட்டும், எஜுகேஷன்ல எந்த அமைப்புலையும் போகட்டும், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் குர்ஆனையோ குர்ஆனோடு சேர்ந்து போகிறார், குர்ஆனை ஓதுகிறார், அமல் செய்கிறார், அதன்படி வழி நடத்துகிறார், வழி நடக்கிறார் என்று இந்த இணைந்ததாக தனது வாழ்க்கையை அவர் மாற்றிக்கொள்கின்ற பொழுது அன்புக்குரிய பெற்றார்களே, ஆலிமாக்களே, ஹாஃபிஸாக்களே, நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கை ஒளிமயமானதாக பரக்கத்துக்குரிய வாழ்க்கையாக அல்லாஹ் தஆலா மாற்றி விடுகிறார். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, அன்புக்குரிய பெற்றார்களே, ஆலிமாக்களே, ஹாஃபிஸாக்களே, இந்த உலகத்துல குர்ஆனோடு அதனுடைய ஹிதுமத்திலே அதனுடைய பணியிலே வாழக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்றால், நாங்கள் நினைவு வர வர அல்ஹம்துலில்லாஹ் என்று கல்பு நிறைய வாய் நிறைய சொல்லி முடிஞ்சா ரெண்டு ரக்கா தொழுது அல்லாட்ட அதுக்காக வேண்டி சுக்குர் செஞ்சா அல்லாஹ் எங்களை அதுல தொடர்ந்தும் பாதுகாப்பான், தொடர்ந்தும் எங்களை வேலை வாங்கி கொண்டிருப்பான். அதுக்கு நன்றி செலுத்த மறந்து விட்டோம் என்றால் அல்லாஹ் தாலா எங்களுடைய எண்ணங்களை சிதறாக ஆக்கி விட்டோம் என்றால் அல்லாஹ் தாலா அதிலிருந்து விலக்கிடுவான். அதிலும் இந்த குர்ஆன் என்றது இந்த உலகத்தில இதுல தவிர விமோசனத்தை யாரெல்லாம் தேடுறாங்களோ எல்லாம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இன்னைக்கு எல்லா மக்களும் எல்லா மனிதர்களும் ஆண்களும் பெண்களும் எல்லாரும் உள்ளத்திலையும் இருக்கிற உலகத்துல சந்தோஷமா வாழணும், நிம்மதியா வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும், பரக்கத்தாக வாழணும் என்றுதான் எல்லாரும் ஆசைப்படுறது. எல்லாரும் முயற்சி செஞ்சு மக்கள் இன்றைக்கு நிம்மதியா சந்தோஷத்தை பரக்கத்தை குர்ஆன்ல தேடுறதை விட்டுட்டு வெளியில சம்பாத்தியத்துல, சிலர்கள் பொருள்ல, சிலர்கள் செல்வத்துல, சிலர்கள் கல்வியில, சிலர்கள் சொத்து குவியல்கள்ல தேட ஆரம்பிச்சு பாவம் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. இதுலதான் நிம்மதி. ஒரு மனிதன் ஒரு தொழில்நுட்ப விஷயங்களை கையில வச்சு கொண்டு அவன் மீடியாவோடு இருந்து கொண்டு போனை கையில வச்சு கொண்டு இதுதான் வாழ்க்கைன்னு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஏமாந்து கொண்டிருக்கிறார். இதுதான் அதோடைய யதார்த்தம். ஒரு செல்வத்தை வச்சு கொண்டு இதுல நிம்மதி எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு, வேண்டியதை தின்றேன், வேண்டியதை குடிக்கிறேன், நான் அனுபவிக்கிறேன், பயணம் போகிறேன், வருகிறேன் என்று அவர் நினைச்சு கொண்டு அவர் சொத்து செல்வங்கள்ல கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் ஏமாந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஹதீஸுடைய வார்த்தை, ஹதீஸ் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அதுல வந்திருக்கிறது. நபி அவங்க சொன்னாங்க, யாரு குர்ஆன் அல்லாத வேறு விடயங்கள்ல ஹிதாயத்தை அல்லது நிம்மதிய சந்தோஷத்தை யாரு தேடுறாங்களோ அவர் வழிகட்டு விட்டார், அவர் ஒரு நாள் விமோசனம் பெற்றவராக மாறிவிட மாட்டார் என்று ஹதீஸ்ல தெளிவாக சொல்லப்பட்டதன் பின்பு அதுல இருந்து கொண்டு அதை விலகி கொண்டு வெளியில தேடுறது என்பது அதை கரை காண முடியாத ஒரு ஆற்றிலே வீழ்ந்து கிடப்பதனை போன்ற உதாரணமாக இருக்கும். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, வாலிமாக்களே, நாங்க எல்லாரும் இன்றைய காலத்துல ஒன்று சேர்ந்த இந்த குர்ஆன் வந்து வெறுமனே ஆன்மீகம் மட்டுமல்ல, என்றால் குர்ஆன் என்பது அது ஆன்மீகம், அறிவியல், அரசியல், அது பொருளாதாரம் என்று எல்லா விஷயத்தையும் அது பேசுகின்றது, அதுல வழிகாட்டல் செய்கின்றது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவையோ அதெல்லாம் அனுமதிக்கிறது. எதுவெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு கட்டத்திலே அவனுக்கு அதிலே பிரச்சனைகளையும் அவன் ஆபத்துகளையும் உண்டு பண்ணுகிறதோ அதிலே அவனை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி வைத்திருக்கிறான். எனவே அன்புக்குரிய மாலிமாக்களே, ஹாஃபிஸாக்களே, இந்த உலகத்துல நாங்க வாழ்ந்த நேரம் குர்ஆனோட பயணிக்கணும். எங்களோட அறிவின் விருத்தியா குர்ஆனோட, சொல் சொத்து செல்வங்களுடைய விருத்தியா குர்ஆனோட, குடும்பத்துடைய மனமகிழ்ச்சி சந்தோஷமா குர்ஆனோட, அதுக்குரிய முறையில அணுகி குர்ஆன ஒரு பாக்கியமா பெற்றவன் இன்னொன்றுல பேய்த்து அவன் பாக்கியத்தை தேட வேண்டிய எந்த தேவையும் இல்லை. சமூகத்துல நடந்திருக்கிற என்னண்டா, குர்ஆனை விட்டுட்டு வெளியில தேட ஆரம்பிச்சாங்க, இன்றைக்கு வரைக்கும் கரக்கானேலா. ஒரு ஜெனரேஷன், ஒரு பரம்பரை முடியுது, ரெண்டாவது பரம்பரை முடியுது, மூணாவது பரம்பரை முடியுது என்று நாலு அஞ்சு பரம்பரை போனாலும் அஞ்சு பரம்பரையில முதலாவது பரம்பரையில இருந்தவனுக்குரிய கவலையும் அவனுடைய அந்த பேராசையும் அஞ்சாவது பரம்பரையிலே காணப்படுகிறது. எனவே இந்த உலகத்தில அல்லாஹ் இந்த குர்ஆனை பொறுப்பெடுத்திருக்கிறார். இந்த குர்ஆனை தேடி செல்பவர்களாக நாங்க ஆகணும். குர்ஆன் என்பது எங்களோட பார்வைக்கு ஒரு முஸ்ஹஃபாக இருக்கிறது என்றால், ஒரு புத்தகத்தை போல தாள்களை கொண்டதாக இருக்கிறது என்றாலும் அதற்குரிய சக்தி இருக்கிறது. அல்லாஹ் அதற்கு சக்தியை வச்சிருக்கிறார். அதனை மொழிந்தால் நன்மை கிடைக்கும். உள்ளம் கருமையான உள்ளங்கள், இருளடைந்த உள்ளங்கள் ஒளி பெற ஆரம்பித்து விடும். இப்படி எல்லா விஷயங்களும் நடந்து அவருடைய வாழ்க்கையில ஒளிர்வான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுக்க ஏற்பாடு செய்கிறார். எனவே குர்ஆனுடைய ஹிதமத்தில நாங்க ஈடுபடுறது என்பது இந்த குர்ஆனை பொறுத்த மட்டிலும் அது பரக்கத்தானது, நம்பகரமானது. கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் அதனை பாதுகாத்தே ஆவான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாங்க குர்ஆனை இறக்கினோம், நாங்க தான் பாதுகாப்போம். அல்லாஹ் எப்படி குர்ஆனை பாதுகாக்கிறான்? அல்லாஹ் எப்படி குர்ஆனை எப்படி பாதுகாக்கிறான்? ஏடுகள் மூலம் பாதுகாக்கிறானா என்றால், அன்புக்குரிய தாய்மார்களே, அன்புக்குரிய பெற்றார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் குர்ஆனை பாதுகாக்கிறது சிலர்களை புரட்டி தெரிவு செஞ்சு எடுத்து அவங்களோட கல்புகள்ல அல்லாஹ் பாதுகாத்து விடுகிறான். எனக்கு எத்தனையோ திட்டங்கள் குர்ஆனை அழிக்கிறதுக்கும் குர்ஆனை மாத்துறதுக்கும் முழு உலக மட்டத்தில் முயற்சி செஞ்சு கொண்டிருந்த போதிலும் இன்னைக்கு யாராலே மாத்த இயலாம போகுது. ஏன்னா அதனுடைய பொறுப்பு அல்லாஹ் தஆலா எடுத்திருக்கிறார். எனவே நம்பகரமான அந்த குர்ஆன் வழங்காது எஸ்ஸர்னல் குர்ஆன் அலி ஸிக்ரி ஃபாமி முத்தக்கிர், உங்களுக்கு குர்ஆனை நாங்க இலகுபடுத்தி தந்திருக்கிறோம், பாடமாக்குறதுக்கு, மனனம் செய்யறதுக்கு, படிக்கிறதுக்கு இலகுபடுத்தி தந்திருக்கிறோம். ஒரு குர்ஆனை சுமக்கிறதுக்காக இந்த முயற்சி செய்யற ஒவ்வொரு நொடியும் மிகவும் பெருமதியானது. நாங்க நினைக்க கூடாது குர்ஆனுக்கு கொடுக்கிற நேரங்கள் எங்களுக்கு பாழாகி விட்டன நினைக்க கூடாது. குர்ஆனுக்கு கொடுத்த நேரங்கள்ல வச்சு அல்லாஹ் நாங்க போயிட்டு செஞ்சு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய வேலைய அல்லாஹ் நாங்க போகாமலேயே அல்லாஹ் தஆலா செஞ்சு தாரான். நம்பிக்கையோட ஈமானோட நாங்க அணுகிற நேரம் குர்ஆனை சுமந்தவர்களுடைய உள்ளம் எந்த நேரமும் பிரகாசமாக இருந்திருக்கும். அது அல்லாஹ்வுடைய உள்ளமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய இன்றைக்கு ஒரு ஆள்ட ஒரு உம்மா தனது சொந்த சாமான் ஒண்ணு ஒரு பாதுகாப்பான முறையில வச்சுக்கொண்டு ஒரு புல்லட்டை கொடுக்குறேன்னு வச்சுக்கொள்ளுங்க, அதை எவ்வளவு நம்பகரமான முறையில பாதுகாப்பானதாக அமானிதமானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதை மாதிரி அல்லாஹ் குர்ஆனை அமானிதமாக வைக்கிறது சிலருடைய உள்ளங்கள்ல. எனவே அந்த குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய நேரங்கள், அதை பாடமாக்குறதுக்கு கொடுக்கிற நேரங்கள் லேசான நேரங்கள் அல்ல. எங்களோட துன்யாவுடைய வாழ்க்கையும் சீராகும், ஆஹிராவுடைய வாழ்க்கையும் சீராகும். உடலில் ஒரு சதை பிண்டம் உண்டு, சீராகிவிட்டால் முழு உடம்பும் சீராகிவிடும், அது சீர்கட்டு விட்டால் முழு உடம்பும் சீர்கட்டு விடும் என்று சொன்ன அந்த கல்பும் அதுல சீராக ஆரம்பித்து விடும். எனவே அந்த குர்ஆனுக்காக நேர காலங்களை கொடுத்து அதற்காக பாடமாக்குறது என்பது அந்த ஓதுறவர் பரக்கத், அந்த குர்ஆன் உள்ள வீடு பரக்கத், அந்த குர்ஆன் பரக்கத், அதுக்கு உதவி பண்ணுகின்ற பெற்றார்கள் பரக்கத். அவர்கள் அடைஞ்சு கொள்வாங்க, அவர்களுடைய பிரயோசனத்தை இம்மையிலையும் கண்டு கொள்வாங்க, மறுமையிலையும் கண்டு கொள்வாங்க.